அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது new creation 21.5 channel. இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை, நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு வாழ்ந்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைக்கான அர்த்தம். ஓகேங்களா? அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தினமும் புது புது பொருள் வாங்கலையா நீங்கள் என்ன இப்படின்னு சொல்கிறீங்கன்னா, புது புது பொருட்கள் தேவை, ரொம்ப ஆசைப்படக்கூடாது, அவ்வளோதான். சரி, ஓகே. இன்றைக்கி என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 10 ரூபாய் கடை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸாக சென்னையில் இருந்தது. இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ 10 ரூபாய்க்கு எல்லா பொருளும் கிடைக்குங்கன்னா இல்லை, அதுவும் மாறி போச்சு. அங்கே கொஞ்சம் சில பொருட்கள் வாங்கியிருக்கோம், அதை உங்களுக்கு காட்ட போகிறோம். அதோட சேர்த்து க்ளோரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபேண்ட் எடுத்துருக்கு, அதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். சைடு வாக்கில் நீங்கள் அதையும் போய் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க, அப்புறம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இங்கே பாருங்க, லெகின்ஸ் 250 ரூபா. நான் XXL வாங்கிட்டேன்.
ஃபஸ்ட்டும் XXL தான் வாங்கணும்.
அது வேஸ்ட்டு. துணி தொட்டு பாருங்கம்மா, இது எவ்வளோ நல்லா இருக்கு.
ம்,
நான் ஒரு கடை போட்டிருக்கேன், அந்த கடையில் போய் எல்லாமே வாங்க. பேண்ட் எல்லாம் 150 ரூபா தான், அவ்வளோ சீப்பாக தராங்க.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. 150 ரூபாய்க்கு பேண்ட்டும் 250 ரூபாய்க்கு லெகின்ஸ் அவ்வளோ ஒர்த்தா இருக்குது. வெளியிலலாம் நீங்கள் சரவணா ஸ்டோரில் போய் வாங்கினீங்கன்னா 500 சொல்லுவாங்க இந்த லெகின்ஸ் மட்டுமே.
ம்
சூப்பராக இருக்கு. வெள்ளை வாங்கினோம், ஆனால் பிளாக் வாங்கிட்டோம். ஒயிட் அப்புறமா வாங்குவோம். வெள்ளை கலர் லெகின்ஸ் தான் வாங்கலான்னு இருந்தேன், ஆனால் நான் வாங்கலை.
ம்
அது ஒரு நாள் வாங்குவேன். ஓகே, அதுக்கு பதிலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
ஸ்கர்ட் டைப்ல இருக்கும் பார்த்தீங்களா இந்த பேண்ட்டு, பஞ்சாபி மாடல், அதான் வாங்கிட்டு வந்தேன். ஒயிட் கலர் 150 ருபீஸ் தான்.
ம்
யாருக்காவது வேணும்னா நீங்க சொல்லுங்க, ஃபாரின் கண்ட்ரிக்கு பர்ச்சேஸ் பண்ணி அனுப்புற. கலர் கலரா இருக்கு. நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, இது வாங்கிட்டு ஒரு தையல் அடிச்சுக்கணும், அப்படின்னா நல்லா இருக்கும்.
ம்
இதுல ஓவர்லாக் போட்டுருக்காங்களா பார்த்து சொல்றேன். ஓ, ஓவர்லாக்கும் போட்டிருக்காங்கங்க, சூப்பர்.
ம்
ஓவர்லாக் போட்டிருக்காங்க, தையலும் போட்டிருக்காங்க. ஒர்த்து 150 ரூபாய்க்கு ஒர்த்துல.
150.
ஆமா, இது மாதிரி நான் போட்டதில்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன்.
ம்,
போட்டிருக்கேன்லாங்க, ஒன்று வச்சிருந்தேன் பிங்க் கலரு.
சரி,
இப்போ இது போட்டுட்டு உங்களுக்கு இதோடைய ரிவ்யூ எல்லாம் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன சொல்லுவேன், 150 ரூபா ஃபேண்ட் எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
பாருங்க, இதுதான் இந்த ஃபோனில் எப்படி தான் தெரியுது. இந்த ட்ரெஸ்ஸு ப்ளூ கலரில் தெரியுதுமா, ஆனால் இது க்ரீன் கலரு. ஏன் ப்ளூ கலரில் தெரியுதுன்னே தெரியல. அப்போ நம்ம மொபைலில் வந்து க்ரீனை வந்து இந்த கலரை காட்டுறதுக்கு ஆப்ஷன் இல்லை, தெரியுதா? அதனால என் கண்ணுக்கு ப்ளூ கலர் தெரியுது. செடி எல்லாமே பச்சை கலர் தெரியுது, ட்ரெஸ்ஸு மட்டும் ப்ளூ கலரில் தெரியுது.
ஓகே,
ஞாபகம் இருக்கா நமக்கு உன் கல்யாண புடவை இந்த கலரு, அதுவும் இதே மாதிரி ப்ளூ கலர் தெரியுமே ஃபோட்டோலலாம். அது மாதிரி பாருங்க, இதை தாங்க எடுத்துகிட்டு வந்துருக்கு 150 ரூபா கொடுத்து.
பட்டர்ஃப்ளை.
நல்லா இருக்கு. 150க்கு நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் கொஞ்சம் கீஞ்சா கூட தைச்சிக்கலாம், லெகின்ஸ்லாம் தைக்க கூட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு வந்துட்டீங்களா? நல்லா இருந்ததா? நல்லா இருக்கு. 150 ரூபாய்க்கு அந்த ஒயிட் கலர் ஃபேண்ட்டும், லெகின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா. அந்த ஃபேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஏற்கனவே ஒன்று வாங்கிட்டு வந்தோம், அது 200 ரூபாவா? அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 200 ரூபாய்க்கு நல்லா இல்லை, 250 ரூபா நல்லா இருக்கு, தரமாக இருக்குது லெகின்ஸ். அதையும் கொண்டு போயிட்டு வாஷிங் மிஷினில் போட்டிங்கன்னா அதுவும் பழைய நிலைமைக்கு ஆகிடும். அதனால் வாஷிங் மிஷினில் போடாம கையில் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சஜஷன் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம 10 ரூபா பொருட்கள், அதாவது 10 ரூபா கடையில் வாங்கின சில பொருட்கள், அதை வந்து நம்ம பார்த்துருவோம். இங்கே பாருங்க, இதுதான். இங்கே பாருங்க, குளோரியா உன்னையும் சேர்த்தா சொல்கிறேன், தெரியுதா இங்கே?
சரி.
இங்கே பாருங்க, இதுதான் வந்து, இது பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனாலும் இதை வாங்கி வச்சிருக்கேன். இதோட விலை எவ்வளோ தெரியுமா? எனக்கு தெரியாது. இப்போ குளோரி கேட்டால் உடனே சொல்லும். எவ்வளோ இது? 25 ரூபா.
பாருங்க,
10 ரூபாய்க்கு இது கொடுக்குறாங்களா? 25 ரூபாய் இதோட மதிப்பு. இங்கே பாருங்க, ஒரு குழா வாங்கியிருக்கேன், ஒரு குழா. இது 20 ரூபாய்.
எத்தனை கோலா வாங்குறாரு?
இது எதுக்கு வாங்கியிருக்கேன்னா, எங்கள் வீட்டில் பாத்ரூமில் தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வருது, அந்த குழா அடைச்சிக்குது. அதோட விலை வந்து 200 ரூபாய். அதை கட்டி போட்டு இதை போடலான்னு இருக்கிறேன். இதெல்லாம் குழா திறந்தோடனே நல்லா சூப்பராக தண்ணி வரும், சர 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 சரன்னு. ஆனால் அது நல்லா இருக்குது, அது கெட்டு போயிடும் இன்னும் கொஞ்ச நாள்ல, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயில் இது வந்து மொபைல் ஸ்டாண்ட். இது வந்து ஓப்பன் பண்ணி திறந்து வச்சுட்டு மொபைலை சாட்சி வைக்கலாம். மேக்ஸிமம் தேவைப்படாது, ஆனாலும் வாங்கி வச்சிருக்கோம். எதுக்குன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக தான். இது வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு ஆங்கிளில் வந்து செட் பண்ணி வச்சுட்டு நம்ம மொபைல் நிற்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். நாங்களும் மூலக்காரங்க. இங்கே பாருங்க, I love Jesus, இது சர்ச்சில் வாங்கினது, அதையும் இது கவரில் போட்டு வச்சது குளோரியா. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான இந்த சென்ட், இதை தான் நான் வந்து வழக்கமாக வாங்குவேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட வந்து இப்போ பொய் சொல்ல விரும்பல. இது என்ன எனக்கு தெரியாது, ஓகேவா? இதோட விலை பார்த்தீங்கன்னா 35 ரூபாய். எனக்கு இந்த ஸ்ப்ரேவோட அந்த ஸ்மெல்லு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். உண்மையாக என்னன்னா இது ரொம்ப அருமையாக இருக்குது, உண்மையாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு, அருமையாக இருக்குது. எதுக்கு நான் இதை வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு காரணம் இருக்குது. இந்த ஸ்ப்ரே பாட்டில் கிடைக்குது. இது பாட்டில் 35 ருபீஸ்க்கு உள்ள ஒரு சென்ட்டை போட்டு இதை கொடுக்குறாங்கன்னா அது நம்மளுக்கு வந்து பெரிய விஷயம். ஏன்னா ரீஃபில் பண்ணுற கடை எனக்கு தெரியும். சப்போஸ் இது காலி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, ஒரு நல்ல நான் வந்து ஸ்ட்ராங்னு ஒன்று பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் சொல்கிறார் அந்த அங்கிள். அதை ஃபில் பண்ணி கொடுத்தா கம்மியாகும், மேபி கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால இதை வாங்கி இப்போ ரெடியாக வச்சுட்டேன். எல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு தான் வேலை செய்கிறோம். 10 ரூபா கடையில் வாங்கினது இதை தூக்கி ஒரு பக்கம் போட்டுருவோம். முக்கியமான ஒரு செக்மெண்ட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் அதுக்கு போயிருந்தோம், காய்கறி வாங்கியிருந்தோம். அன்றைக்கி டேட் சொல்கிறோம் பாருங்க. டேட் வந்து 9/7/2024 18:57. இது வந்து டைம் 18:57 ரயில்வே டைம்னா நம்ம நார்மல் டைம் எவ்வளோ?
18லேருந்து 12 கழிச்சுட்டுனா 6. அப்போ 6:57, கிட்டத்தட்ட 7 ஆகிறதுக்கு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பில் போடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து மார்க்கெட்டோட ரேட்டும் இவன் கொடுத்துக்கிற ரேட்டும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% இல்லை. ஏன் இப்போ அப்படி கொடுக்குறாங்க? அதுதான் வந்து வியாபாரம். வியாபாரங்கிறது ஒரு பொருள் ஏற்றி ஒரு பொருள் இறக்கி விற்றா தான் அவங்க வியாபாரம் பண்ண முடியும். நம்ம போயிட்டு நாங்கள் எவ்வளோ அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் வேற கடையில் போய் வாங்கிங்கன்னு சிம்பிளாக சொல்லிடுவாங்க. நம்மளும் மேக்ஸிமம் வேற கடையில் வாங்கிட்டு நல்லது. காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறது எவ்வளோ பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான் கம்மின்னு சொல்லிட்டு தான் எல்லா இதுலையும் சொல்கிறாங்க. உண்மையாகவே ரிவ்யூ என்ன சொல்கிறாங்க, மளிகை ஜாமான்லாம் கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காய்கறிகள் கம்மி கிடையாது. இதுதான் உண்மை. கம்பேரிசன் பண்ணணும்னா நம்ம சில பொருட்கள் வாங்கினா தான் நம்மளால பண்ண முடியும். நம்ம வாங்கலை, அதனால நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் காய்கறிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை. ஆனால் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலைகள்லாம் குறைச்சி வச்சிருக்காங்க. எப்படின்னா தேர்ந்தெடுத்து 1 கிலோ தக்காளிலாம் கவரில் போட்டு வச்சிருக்காங்க. எல்லாமே நல்லா இருந்தது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாலாம் போட்டு வச்சிருக்காங்க. 1 கிலோ போட்டு வச்சிருக்காங்க. 1 கிலோ அப்படியே வாங்கிட்டு போயிடணும். 1 கிலோ வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளாம் அண்ணாச்சி கடைக்கு போனால் 5 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கிட்டு வர கேஸ். நம்ம போய் எங்கே போய் 1 கிலோ வாங்கிட்டு வர்றது? சரி, நம்ம லிஸ்ட்டை பார்ப்போம். லிஸ்ட்டில் வந்து என்ன போட்டிருக்குன்னா லேடி ஃபிங்கர், அதாவது பெண்களின் விரல், சாரி வெண்டைக்காய். வெண்டைக்காயோட கிலோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க, 74 ரூபா போட்டிருக்காங்க. அதாவது கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் 74 ரூபா போட்டிருக்காங்க. இதை வந்து நான் என்ன பண்ணோன்னா, இதை அப்படியே காய்கறி வாங்கிட்டு அப்படியே போயிட்டு எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமான விற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் சொல்லப்படுற அப்போ பாண்டியன கடைக்கு போகணும். அதாவது அவர் எப்படின்னா பக்கத்து கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ரூபான்னு வித்தாங்கன்னா அவர் 83 ரூபான்னு விற்பாராம். அதாவது 3 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும், 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு அவர் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த கடைக்கு தான் நான் போனேன். ஏன்னா அவர் எவ்வளோ கம்பேர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் இந்த வீடியோ அவர் பார்ப்பாரு, பார்த்துட்டு சொல்லுவார், அப்படியே அப்படி சொல்லுவார்.
அங்க எதுக்கு நல்லா இருக்குன்னா, ஏன்னா அவரும் தரமான குவாலிட்டி கொடுப்பாரு.
எஸ், நான் எதுக்கு அங்கே போறேன்னா, நான் இங்கே உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன், கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
தப்பு கொடுப்பாரு.
அதனால தான் நான் வந்து பாண்டியன கடையை சூஸ் பண்ணேன். ஏன்னா பாண்டியன கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் மார்க்கெட்ல இருந்து காய்கறி இறக்குறாரு, இது எனக்கு தெரியும். வில்லிவாக்கம் மார்க்கெட்ல இருந்து காய்கறி இறக்குறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடலாக இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆனால் காய்கறி நல்லா இருக்கும் அவர்கிட்ட. அதனால தான் அவர்கிட்ட போனேன். அதை விட கம்மியாக இருக்கிற கடைங்கன்னா எனக்கு தெரியும். இப்போ நம்ம பார்ப்போம். லேடி ஃபிங்கர் 74 ரூபா, அதாவது கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில். பாண்டியனா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா, 4 ரூபா தான் கம்மி. எப்பா 4 ரூபா தானேப்பா கம்மி அப்படி தானே நீங்கள் சொல்கிறீங்க. வர்றேன். அடுத்தது பார்ப்போம். கிரீன் சில்லி 1 கிலோ எவ்வளோ பார்த்தீங்கன்னா 78 ரூபா 1 கிலோ. எங்கே? கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில். பாண்டிய நகரில் 100 ரூபா. பா, பாண்டிய நகரில் தான் அதிகம், அப்படிதானே இருக்கு. அப்படியே வரேன். டொமேட்டோ, அதாவது Ooty tomato, sorry Ooty tomato இல்லை, சாதா டொமேட்டோ 56 ரூபா. எங்க? சூப்பர் மார்க்கெட்டில். இப்போ இங்கே வந்து பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50 ரூபா. பாண்டியன கடையில் 6 ரூபாய் கம்மி.
அப்படியே இங்கே வருவோங்க. எங்கே வரோம்? பொட்டேட்டோக்கு வரோம். ஊட்டி பொட்டேட்டோ, ஓகேவா? ஊட்டி பொட்டேட்டோ கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ 116 ரூபா. நம்ம பாண்டிய நகரில் 48 ரூபா. இப்போ எங்கேருந்து எங்கே இறங்குச்சு பார்த்தீங்களா? நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அவரே 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் வச்சிருக்காரு, 3 ரூபா தானே கம்மியாக வச்சிருக்காரு, 28 ரூபாய் எக்ஸ்ட்ரா தானே வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். இங்கே எங்கேருந்து எங்கே இறங்குச்சு பார்த்தீங்களா? 116, இங்கே 48. 48க்கும் 116க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஏன் இது காரணம்னா, காய்கறிகள் வந்து தினமும் மாறி மாறி வரும். ஒரு நாளைக்கு இந்த ரேட்டு, ஒரு நாளைக்கு அந்த ரேட்டுன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இதுதான் அதோட கணக்கு. அப்புறம் பார்ப்போம். பிரிஞ்சால் உஜாலா, உஜாலானா நீல கலர், 108 ரூபாய் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில். பாண்டியன கடையில் 72 ரூபாய். இங்கே ரொம்ப கம்மியாயிருச்சா? அடுத்தது பார்ப்போம். பூசணிக்காய் எல்லோ, அங்கே பார்த்தீங்கன்னா 46 ரூபாய். பாண்டிய நகரில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். 4 ரூபா பாண்டிய நகரில் எக்ஸ்ட்ரா. ஆனால் இங்கே தான் ஒரு விஷயம் வந்து நோட் பண்ணணும். கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் கட் பண்ணி பாதி வச்சுருந்தாங்க. அதோட வேலை தான் வந்து பார்த்தீங்கன்னா 56 ரூபாய். ஏன்னா இங்கே வந்து நம்ம கிராம்ஸ் வந்து மென்ஷன் பண்ணலை. பாண்டிய நகரில் நான் சொல்கிறது ஒரு கிலோ, ஒரு கிலோ 56 ரூபாய். இவங்க கட் பண்ணி வச்சுக்கிறது பீஸாக தான் கொடுக்குறாங்க, அது கிராம்ஸ் போடலை. அது வந்து 46 ரூபாய் போட்டிருக்காங்க. அப்போது பாண்டிய நகரில் 4 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் தெரியுது. ஆனால் பூசணிக்காய் சைஸ் பெருசு. மரவள்ளி கிழங்கு பாண்டிய நகரில் வந்து 40 ரூபாய், கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் 56 ரூபாய். இப்போ விஷயம் என்னன்னா, இங்கே வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும், ஓகேவா? ஒரு கடை நடத்துறவங்க வந்து சில பொருள் ஏற்றி விற்பாங்க, இறக்கி விற்பாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிற சஜஷன் என்னன்னா, நீங்கள் காய்கறிகள் வாங்கும்போது உங்கள் வீட்டாண்ட இருக்கிற லோக்கல் ஷாப்லேயே வாங்கிக்கோங்க. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து அதை விருப்பப்பட மாட்டேன். அப்படியே உங்களுக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நான் சஜஷன் பண்ணுற சூப்பர் மார்க்கெட் பொண்ணு சூப்பர் மார்க்கெட். பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் வந்து வாங்கி பாருங்க. உங்களுக்கு வந்து விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தெரியும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம
Reliance super market.
Reliance super மார்க்கெட்டில் போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, காய்கறிகள் விலை கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து மார்னிங் போகணும். மார்னிங் சீக்கிரமாக போனீங்கன்னா காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாங்கிட்டு வந்துடலாம். டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அங்கே பொருட்கள் வாங்கிட்டு போயிடுறதுனால, ரிலையன்ஸில் வாங்கிட்டு போகிறதுனால, நீங்கள் லேட்டாக போகிறதுனால என்னமோ நீங்கள் வந்து கொஞ்சம் காய்கறிகள்லாம் அப்படியே சுருங்கி போன காய்கறிகளாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஓகேவா? மேக்ஸிமம் நீங்கள் மார்னிங் போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் கிடைக்கும், விலை கம்மியாக கிடைக்கும். நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறது, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சாதாரண மார்க்கெட்டில், சாதாரண மளிகை கடையில் எவ்வளோ கம்மியாக இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்க மட்டும் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை சொல்லாமா அப்படின்னு தெரியல. நம்ம யூஎஸில் பார்த்தீங்கன்னா அபிலக்ஷி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா இருக்காங்க. அக்காவோட அம்மா அவங்க வந்து டீச்சர். அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களை மீட் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து காய்கறிகள் கீரைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வரவங்க கிட்ட தான் வாங்குவாங்களாம். ஏன் அதை வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட வாங்கும்போது ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும், அவங்களுக்கு தெரியுமா. ஆனாலும் அதுதான் அவங்ககிட்ட தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க. நான் கேட்டேன், ஏன் ஆண்டி இப்படி வாங்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க எங்கேருந்து எவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்து ஒரு பிஸ்னஸ், சின்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நம்ம அதுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அவங்களால அது தினமும் பண்ண முடியாது. நம்ம செய்யறது என்ன பண்ண போகிறோம், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 ரூபா நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா போகுமா, அது போட்டுமே அப்படின்னு சொல்லுவாங்க. Note this point. Okay, ரெண்டு விஷயத்த வந்து சொல்ல மறந்துட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன், அதாவது வெங்காயம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 98 ரூபா ஒரு கிலோ, பாண்டி நகரில் 50 ரூபா. ஓ my God. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். முருங்கைக்காய் தான் இதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. முருங்கைக்காய் வந்து பாண்டி நகர் கடையில் 120 ரூபா, சூப்பர் மார்க்கெட்டில் 180 ரூபா, 60 ரூபாய் எக்ஸ்ட்ரா. அதாவது பெரிய பெரிய அமௌண்ட்டுகள் extra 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 extra. ஒன்றும் கணக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக கூட்டுன்னு வச்சுங்க. கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம வாங்கின காய்கறி எல்லாம் ஒரு கிலோவை மாற்றி நம்ம கூட்டி பார்த்தோம்னா 860 ரூபா வருது. இதே நம்ம பாண்டி நகரில் நம்ம கூட்டி பார்த்தோம்னா 616 ரூபாவாமா, 616 ரூபா வருது. இது ரெண்டும் நம்ம கூட்டி எவ்வளோ அமௌண்ட் நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா போகுதுன்னு பார்த்தோம்னா 244 போகுது. இங்கேருந்து நான் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் போகிறதுக்கு 100 ரூபா பெட்ரோல் போட்டு போயிட்டு வரணும். அதோட சேர்த்துட்டுனா 344 ரூபா எனக்கு போச்சு. மேக்ஸிமம் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கேன், எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுள்னா நான் வந்து உங்களை ப்ரெஷர் பண்ண மாட்டேன். நான் ஜஸ்ட் ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட கண்டென்ட், நான் வந்து என்னோட அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். லோக்கல் மார்க்கெட்டில் உங்களுக்கு கம்மியாக தோணுச்சுன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. நான் வாங்கினா சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவேன் அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு ஹேபிட்டில் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக அங்கே வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அலைச்சல் அதிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணணும். ஓகேங்களா? பட் என்னோட வேலை கம்பேர் பண்ணி சொல்கிறது. பாய். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். பாய்.
மணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவ 10 நிமிஷம் தான் இருக்குது. ஆனால் நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை வராமல் இருக்குது. ஈவினிங் நைட் ஆச்சுன்னா கண்டிப்பாக மழை வரும். மழை வந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா திரும்பியும் நாங்கள் காய வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எங்கே போக போகுதுன்னா அமெரிக்கா போக போகுது. ஆனால் கிட்டத்தட்ட இவங்க ஒரு வாரமாக எங்ககிட்ட தான் ஸ்டே பண்ணிகிட்ருக்காங்க. சீக்கிரமாக இவங்களை பார்சல் பண்ணி அனுப்பணும். நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அக்காக்கிட்டையும் நாங்கள் சொல்லிட்டோம், அக்கா இது மாதிரி கிளைமேட் எல்லாம் சேஞ்சாக இருக்குது, கொஞ்சம் லேட்டாகும். ஓகேடா டேக் your டைம்னு சொன்னாங்க. அக்காவுக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் இது மாதிரியெல்லாம் பொருட்கள் வேணும், இந்தியாவில் ஏதாவது பொருட்கள் வேணும்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அந்த பொருட்களை வாங்கி உங்களுக்கு கொரியரும் சென்ட் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. எங்கள் வேலையே இதுதாங்க, இந்த வேலை செய்கிறது ஒன்றும் அசிங்கம் இல்லையே.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?